வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். பாஜகவுக்கு ஆப்பு தான் திடீரென கவிழும் ஆட்சி பரபரப்பு தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மக்களை, என்ன ஆட்சி கவிழ போகிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லைங்க, அப்படி தான் அப்படின்ற மாதிரி இருக்குது. என்னென்னா, அதாவது தற்பொழுது இந்த ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக மினிமம் எவ்வளோ எடுத்த தனி பெரும்பான்மை எடுத்திருக்குன்னு நினைக்கிறீங்க? பெரும்பான்மையே தாண்டலைங்க, ஓகேங்களா? அந்த நூறையே தாண்டலை அப்படின்ற மாதிரி தான் பேச்சுக்கள் இருக்குது. ஸோ பாஜக தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் ஆட்சியில் இருக்குது, ஆட்சி அமைத்திருக்கு, இல்லை இவ்வளோ தொகுதி முன்னு இரநூத்தி தொண்ணூற்று கிட்ட வந்துச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் கூட அது தனி பெரும்பான்மை கிடையாதுங்க. எல்லாமே கூட்டணி கட்சிகள், ஓகேங்களா? அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளின் உதவி மூலமாகவே அவ்வளோ பெரும்பான்மையை வந்து பார்த்திங்கன்னா சேர்த்திருக்கிறது. இல்லைன்னா தனியாக நின்று இருந்தாங்கன்னா பாஜக கண்டிப்பாக பெரும் வாரியான ஒரு தோல்வியை சந்தித்திருப்பார்கள் என்றே கூறலாம். இப்பொழுது கூட வந்து ஆட்சி அமைப்பதற்கான காரணம் என்ன? நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு இவர்கள் இருவரும் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் இருவரும் காங்கிரஸ் நோக்கி ஐஎன்டி கூட்டணி நோக்கி போயிட்டு இருந்தாங்கன்னா நம்மளுடைய பிரதமர் மோடி வந்து கடைசி கடைசி வரைக்கும் சாமியாராக வந்து உக்காஞ்சி தியானம் பண்ணிட்டு இருக்க வேண்டிய ஒரு சூழல் என்பது தள்ளப்பட்டிருக்கும். ஸோ இந்த ஒரு சூழலில் தற்பொழுது நம்மளுடைய பாஜக இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆட்சி அமைச்சிருக்காங்க. அதில் ஒரு சில முரண்போ ஒரு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டால் கண்டிப்பாக வந்து ஆட்சி கலைக்க வேண்டிய சூழல் ஏற்படும். நீங்கள் இதை கொடுத்தா ஓகே நாங்கள் இருக்கோம், இல்லைன்னா நாங்கள் வந்து விலகி போய் வேறு அணியில் சேர்ந்துடுறோம், திருப்பி தேர்தல் நடத்துகிற மாதிரி சுச்சுவேஷன் வந்துடும் அப்படின்ற வந்து இருக்குது. ஸோ எல்லாத்தையும் அரவணைச்சுன்னு போனோம் மோடி. இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்கு தனித்தனியாக போவார். இப்போது சந்திரபாபு நாயுடுவும் கூட்டிகிட்டு போனோம், நிதிஷ்குமாரையும் கூட்டிகிட்டு போனோம், ஓகேங்களா? அதாவது மூணு பேராக போனோங்க, ஓகேங்களா? இதுக்கப்புறம் எல்லாமே மூணு மூணாக தான் ரெடி பண்ணோம் அப்படின்ற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஸோ இப்போ பாஜகவின் பிடியெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாகவே அடங்கிவிட்டது. எதுவுமே வந்து பண்ண முடியாது பாஜகவில். இதுக்கப்புறம் தனிப்பெரும்பான்மை எதுவுமே யோசிக்க முடியாது, ஓகேங்களா? ஒரு சில ஸ்கீமு கொண்டு வரனா கூட இப்போ பாஜகவின் தனிப்பெரும்பான்மையான ஸ்கீம்லாம் இருக்குங்களே, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து குறைச்சிருவாங்க, மாற்றணும், இதெல்லாம் மாற்றணும். இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா அக்னிபாத்துலேயே வந்து மாற்ற சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யோஜனா உஜ்வாலா அப்படி இப்படின்னு வந்து நிறைய திட்டங்கள் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த திட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு வந்து கூட்டாக இருக்கக்கூடிய கூட்டணி ஒரு கருத்து இருக்குது. ஸோ அதை வந்து எதிர்க்க முடியாது, அதை வந்து பார்த்திங்கன்னா அரவணைத்து தான் செல்லணும். ஸோ அந்த ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. சப்போஸ் இந்த நூறு தொகுதியிலோ இல்லை ஒரு ஐம்பது தொகுதியிலோ வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா கவிழக்கூடிய சூழல் ஏற்பட்டால் மீண்டும் அவங்க தேர்தல் நடத்தினா காங்கிரஸ் கண்டிப்பாக வந்து மெஜாரிட்டி ஒரு ஐம்பதோ பாதிக்கு பாதி வின் பண்ணுவாங்க. ஸோ அப்பயும் சிக்கல் வந்துடும். ஸோ காங்கிரஸோடைய ரெக்கார்டை படைக்கலாம் அப்படின்னு வந்து நம்மளுடைய மோடி நினைத்தார், அதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி பொதுமக்கள் சொல்லிட்டாங்க. நல்ல திட்டங்களை செஞ்சுருந்தாருன்னா நல்லா வந்து பண்ணியிருந்தாங்கன்னா ஓகே. நிறைய விதமான சம்பவங்கள் அரங்கேறியது அவர்களுடைய ஆட்சியில். ஸோ அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இருந்திருந்தாங்க. ஸோ டோட்டலாக கதை முடிந்து விட்டது.
அதனால் அதிமுகவில் மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கல்கள் இருக்கிறதுனால, அதாவது நம்மளுடைய அதிமுகவுக்கு பாஜக ஒரு சிக்கல் இருக்குது, பாஜகவுக்கும் ஒரு சில கட்சிகளுக்கு சிக்கல் இருக்குது. அதேமாதிரி மாநிலங்களில் எவ்வளோ சிக்கல்கள் இருக்கோ அதை ஒரு பக்கம் இருந்தாலும் பொதுமக்களை இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மோடிஜி நேரில் சந்திக்கல, ப்ரெஸ் மீட்டே கொடுக்கலங்க அப்படின்ற பேச்சுக்கள் தான் இருக்குது. ஸோ இவ்வளோ இருக்கும் சொல்ல மீண்டும் வந்து மோடியை வந்து பார்த்திங்கன்னா வரவேற்பாரா மக்கள்கள் அப்படின்ற கேள்விகள் ஐயமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து நிறைய நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் இது போன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.